நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மார்ச் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். thanusu ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? thanusu ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆகப் போகிறது. சனி 3ஆம் இடத்திற்கு கும்பத்திற்கு செல்ல போகிறார். அப்போது உங்களுக்கு ஒரு சனியுடைய ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போவே ஓரளவுக்கு ரிலீஃப் சொல்லணும், இருந்தாலும் சனி பெயர்ச்சி இன்னும் நடைபெறவில்லை வாக்கியப்படி. அதனால் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் குடும்பத்தில். இருந்த போதிலும் ஓரளவுக்கு இப்போது ஒரு தெளிவான சூழல் இருக்கும் குடும்பத்தில். கொடுக்கல் வாங்கல்லையும் சிறப்பாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அவர் இது நாள் வரைக்கும் சூரியன் வேறு அங்கே இருந்தார். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ அது கூட கொஞ்சம் நல்லா சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல வருமானம் வரும். அடுத்தது 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு 9 கூடிய சூரியன் அமர்ந்திருக்கிறார். தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வாரம். மற்றபடி யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம்னே சொல்லணும். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார், குரு இருக்கார். அப்போது இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சிலர் வீட்டில் எல்லோரும் உட்காந்து பேசி ஒரு வீடு வாங்கணும், ஃப்ளாட்டு வாங்கணும், மனை வாங்கணும், உங்கள் அபிலாஷை என்னவோ அதை உட்காந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவீங்க. அது சாத்தியமாகக்கூடிய ஒரு அமைப்பு. அல்லது ஒரு சிலர் டூ வீலர் மாற்றணும், இல்லை டூ வீலர் புதுசாக வாங்கணும், இல்லை கார் வாங்கணும்னு ஏதாவது ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வருவீங்க. இதுவும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். புதன் உங்களுக்கு அங்கே தான் இருக்கார். இங்கே இப்போ 3 நாள் இருக்காருன்னா அங்கே 4 நாள் இருக்கார். அப்போ புதன் வந்து தன்னுடைய வீட்டை தானே வேற பார்க்குறார். அதனால் இது வந்து 10ஆம் இடத்தை 10க்குடைய புதனும் பார்க்குறார், குருவும் பார்க்குறார், சுக்கிரனும் பார்க்குறாருன்னும் போது இந்த thanusu ராசி அன்பர்களுக்கு தொழில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரொம்ப நல்ல சம்பாத்தியத்தை இரட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்க உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தி நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், ரெமுனரேஷனும் கிடைக்கும். 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். மற்றபடி நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற சொத்து பத்தில் கூட ஏதாவது பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணலாம். குறை ஒன்றும் இல்லை. 7ஆம் இடத்து அதிபதி புதன் 4இல் இருக்கிறார். 3ஆம் இடத்துல 3 நாள், 4ஆம் இடத்துல 4 நாள் இருக்கார். ஸோ மொத்தத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களால் ஆதாயம். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் மூலம் நல்ல ஒரு பிஸ்னஸ் நல்லா போகும். அவங்களும் ஆதரவாக செயல்படுவாங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறுவீர்கள். வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தது 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. தொழில் சார்ந்த அன்பர்களுக்கு மிக பிரமாதமான ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் துவங்க நினைப்பவர்கள் புதுசாக தொழில் துவங்கலாம். வேலைக்காக அதை பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா துறை, தொலைக்காட்சி துறையில் வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடியவர்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வேலை வாய்ப்பும் கிடைக்கும். எதில் எந்த துறையில் சேரணுமோ அந்த துறையில் சேருவீங்க. ஏன்னா 10ஆம் இடத்தை குரு மட்டும் பார்க்கல, புதனும் பார்க்குறார், சுக்கிரனும் பார்க்குறார். இப்போ கலைத்துறையில் முயற்சி செய்து கொண்டிருக்கும் இந்த thanusu ராசி அன்பர்கள் சினிமா அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும், நடிகருக்கு போகணும், டெக்னீஷியனாக கேமரா அசிஸ்டண்ட்டாக போகணும். இப்படி உங்களுக்குள்ளே எவ்வளவோ அபிலாஷைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அபிலாஷைகள் இருக்கும் இல்லையா? அவங்க நிச்சயமாக இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 11ஆம் இடத்தில் கேது இருந்து சனி பார்க்குறார். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். மற்றபடி மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார்.
இது செலவினங்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம். சுப செலவுகள் செவ்வாயும் பார்க்குறார். அதாவது நீங்கள் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால் அது சுப செலவு தான் கணக்கில் வரும். thanusu ராசிக்கு 6ஆம் தேதி சந்திராஷ்டமங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. திருப்திகரமான ஒரு வாரமாக இது அமைகிறது. ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், பெருமாளை போற்றுங்கள், முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.